மரண பிரமாதம் நமக்கு இல்லையாம் என்றும் வாய்த்த துணை கிரணக்கலாபியும் வேலும் உண்டே. கிங்கிணி முகுள சரணப்பிரதாப சசிதேவி மாங்கல்ய தந்து ரக்ஷாபரண கிருபாகர ஞானாகர சுரபாஸ்கரனே. மரண பிரமாதம் நமக்கு இல்லையாம் என்றும் வாய்த்த துணை கிரணக்கலாபியும் வேலும் உண்டே. கிண்கிணி முகுள சரணப்பிரதாப சசிதேவி மாங்கல்ய தந்து ரட்சாபரண கிருபாகர ஞானாகர சுரபாஸ்கரனே. இறப்பு என்னும் அபாயம் தேவரீரின் அடியார்களாகிய எங்களுக்கு இல்லை. காரணம், எந்த நாளும் வாய்த்த துணையாக ஒளிபடைத்த மயிலும் வேலும் எங்களுக்கு உள்ளன. கிண்கிணிகள் ஒலிக்கும்படியான தேவரீர் திருவடிகளை உடைய வீரரே, இந்திரனின் துணைவியான சசிதேவியின் மங்கள நாணினை காப்பாற்றியவரே, கருணைக்கு உறைவிடமானவரே, அறிவு வடிவானவரே, தேவ சூரியனே.
எல்லா மெய்யுடையாய் போகமெல்லாம் தருவாய் வெள்ளித்தாளம் பூசி வைத்து வேண்டும்படியே இட்டுண்டு பள்ளிக்கு நடக்கும் பிள்ளையாரே, பாக்கியம் செய்த பிள்ளையாரே. இன்று கந்தர் அலங்கார வரிசையிலே 21வது பாடலாகிய மரணப்பிரமாதம் என்கின்ற பாடலை காண இருக்கிறோம். மரணப்பிரமாதம் நமக்கு இல்லையாம், என்றும் வாய்த்த துணை கிரணக்கிலாபியும் வேலும் உண்டே. கிங்கிணி முகுள சரணப்பிரதாப சசிதேவி மங்கல்ய தந்து ரக்ஷாபரண கிருபாகர ஞானாகர சுரபாஸ்கரனே.
இந்த பாடலிலே ஒரு முக்கியமான கருத்து சொல்லியிருக்கிறார். மரண பயம்ங்கிறது பயத்திலேயே ரொம்ப பயங்கரமான பயம் எது அப்படின்னு கேட்டா மரண பயம் தான். மிருகங்கள் கூட மரண பயம் ஏற்படும். அதுக்கு பயந்துண்டு சாக போறோங்கிறதுக்கு என்னெல்லாமோ தத்தளிக்கும். நம்ம பண்ணியிருக்கிற பாவத்துடைய புண்ணியம், பாவத்துடைய எல்லா பலனும் மரண சமயத்துலதான் நமக்கு கிடைக்கிறதுன்னு பெரியவா சொல்றான். இது அவ அந்த கிறிஸ்டியன்ஸ் எல்லாம் சொல்லும் போது பாவத்தின் சம்பளம் மரணம் அப்படின்னுவாங்க. பண்ணியிருக்கிற பாவம் எல்லாம் மரண சமயத்துல வந்து நம்ம கண்ணு முன்னால நிற்கும். இவ்வளவு நல்ல சரீரத்தையும் நல்ல புத்தியும் கொடுத்தானே ஆண்டவன், அதை நல்ல வழிக்கு பயன்படுத்தாம இறைவனை நினைக்காமல் நீ இருந்தாயே, உன் வாழ்க்கையை நீ பூரா விருதாவா கலைந்தாயே, அதனால உனக்கு வந்து என்ன பிரயோஜனம், நீ படு கஷ்டம் அப்படின்னு பண்ணின வினையெல்லாம் தீர்த்து கொடுப்பாராம். செய்த வினை இருந்ததுனால தான் மறுபடியும் வந்து இங்க பிறக்கிறோம் பூமியிலேயே. அந்த பூமியில பிறந்து அந்த வினையை தீர்க்க வேண்டும், நல்லதெல்லாம் செய்யணும்னு தெரிஞ்சுக்காம மேலும் மேலும் தீங்கு செய்து கொண்டே இருக்கிறான். அந்த துன்பம் எல்லாம் வந்து கடைசியில மொத்தமா முடிக்கிறதுக்கு நம்ம மேல வந்து விழுமா. பண்ணி இருக்கிற பாவம் எல்லாம் சேர்ந்து அந்த மரண பயத்தை கொடுக்குமா. மரண பயத்தை விட பயங்கரமான பயம் கிடையாது அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்றார். அந்த சமயத்துல மூச்சு அடைச்சு போகும், வாய் அடைச்சு போகும். முருகா கந்தா என்று நன்கு அறையவும் தெளிவு தந்து உயிர் வருந்து பயமும் தனிமையும் தவிர அஞ்சல் அஞ்சல் என வரவேணுமேனு முருகனை கூப்பிடுறாரு அருணகிரிநாதரன்னு. பார்த்துங்கோ எவ்வளவு பயங்கரமான அந்த மரண பிரமாதம். அந்த மரணம் ஆகிய ஒரு பயம் வந்து வந்துடுத்துனா என்ன பண்றதுன்னு நமக்கு தெரியாது. இறைவனை பேசுறதா ஆண்டவன் பெயரை சொல்றதான்னு கூட தெரியாது. ஆனா ஒரு முறையாவது இறக்கும் தருவாயிலே சாகும் பொழுது சங்கரா சங்கரா அப்படின்னு சொல்றாங்க. அது பழமொழி விருதா இல்ல, உண்மை. எப்பவுமே சங்கரா சிவநாமம் ஒரு நாள் ஒரு நாள் ஒரு பொருளாயினும் சிவநாமம் உச்சரிக்க வேண்டாமோ நாங்க. அப்படி இறைவனுடைய நாமாவை முருகனாகட்டும், கிருஷ்ணனாகட்டும், ராமனாகட்டும், தேவி ஆகட்டும், விநாயகராகட்டும், சூரியனாகட்டும், யாருடைய பெயரையாவது ஒரு முறையாவது ஒரு நாள் சொல்ல வேண்டும். இறைவனுடைய பெயரை சொல்லாத வாய் கடைசி சமயத்திலே சொல்லாது. ஆகையினாலே என்றென்றும் இறைவனை வாழ்த்தி வணங்குதல் வேண்டும் என்பது பெரியோர்களுடைய கோரிக்கை. அதிபீஷண கடு பாஷண, ரொம்ப பார்க்க பயங்கரமா இருப்பானா யமன், யமதூதன். கடு பாஷணம் பயங்கரமா பேசுவானா. அவன் பேசுற வார்த்தை ஒண்ணு பயமா இருக்குமா நமக்கு. நீ இப்படி பண்ணினே அப்படி பண்ணினே துன்பத்தை எல்லாம் நம்ம பண்ணின தப்பையெல்லாம் எடுத்து உணர்த்துற மாதிரி அவன் பேசுவானா. அவன் சுட்டி காட்டுறது நெஞ்சில குத்துமா. அதி பீஷண கடு பாஷண, பாஷணம்னா பேசுறது. யம கிங்கர படலி, யம கிங்கரெல்லாம் வந்து நிற்கும் போது அந்த சமயத்துல எப்படி இருக்கும்னா கிருத்த தாடன பரி பாடன மரணாகமா சமய மரணாகம் மய சமய. யமன் வர சமயத்துல எப்படி இருக்கும்னா அதி பயங்கரமான நிகழ்ச்சி நடைபெறுமா. இமையா சக உமையா சக மம தேவித சிவசங்கர நிலையம் சிவசங்கர சிவசங்கர ஹரமே ஹரதுரிதம். சிவசங்கரா சிவசங்கரான்னு சொல்லிட்டு இருந்தா அந்த பயங்கள் எல்லாம் ஓடி போயிடும். ஹர துரிதம் உடனே ஓடி போயிடும். மரண பிரமாதம் நமக்கு உடையம் விடாம ஆண்டவன் நம்மளை சேர்த்துக்கொள்ளும். எல்லாருக்கும் மரணம் உண்டு, மரண பிரமாதம் நமக்கு இல்லைன்னு அருணகிரிநாதர் சொல்லியிருக்கிறார். மரணம் இல்லாதவா யாரும் கிடையாது. நமக்கு இல்லை அப்படின்னா அந்த மரண பிரமாதமாகிய துன்பம் இல்லை என்கின்ற புரிஞ்சு. மரணம் இல்லைன்னு அவர் போடல, மரண பிரமாதம் நமக்கு இல்லை சொன்ன. நமக்குன்னு எல்லாரையும் சேர்த்தி அவரோட சேர்த்தி நான் மனுஷனா பிறந்தோம், அத்தனை பேரும் இறந்து போவார்கள் கடைசியில. அத்தனை பேருக்கும் மாண்டு பிறந்து உழலும் மாப்பிணி, இதை யாரும் மாற்ற முடியாது. அது வேண்டும் மாண்டு பிறந்து உழலும் மாப்பிணியை நீக்குவதற்கு வேண்டும் மருந்து ஒன்று உண்டு என்றால் வீணேசர் சொல்லை விரும்பாமல் நெஞ்சமே சோணேஸ்வர் என்று ஒரு கால் சொல். திருவண்ணாமலை சுவாமி அண்ணாமலையாரை ஒரு தரமாவது நினைத்து கொண்டால் ஆவது நமக்கு இந்த வாழ்க்கை வீணாக போகாது. அதனால மரண பிரமாதம், மரணம் இல்லை, மரணம் உண்டு எல்லாருக்கும், மரண பிரமாதம் இல்லை நமக்கு இங்கு இல்லை. யாம் என்றும் வாய்த்த துணை இல்லையாம், என்றும் வாய்த்த துணை, ஒரு நாள் இல்ல என்னைக்கும் நமக்கு வாய்த்த துணை யாரு கேட்டா முருகனுடைய மயிலும் முருகனுடைய சேவலும் முருகனுடைய வேலும் முருகனுடைய திருவடியும் தான் நமக்கு என்றும் துணை என்பதை எடுத்து காட்டுவார்கள். கிரண கலாபியும், கிரண அப்படின்னு சூரியனுடைய கிரணத்தை சொன்னார். நீங்க வரிசையா பார்த்துட்டு வந்தேன்னா கந்தர் அலங்காரத்துல 11 இடத்துல சூரியனுடைய குறிப்பு கொடுக்கிறார்கள். அந்த 11 ஆதித்யர்கள் யாருன்னு கேட்டா அம்ச, பக, மித்ர, வருண, தாதா, ஆரியமா, ஜெயந்த, பாஸ்கர, தொட்டா, பூஷா, இந்திரா, விஷ்ணு, இவர்கள் 11 ஆதித்யர்கள்னு சொல்லுவாங்க. அதனால இந்த 11 ஆதித்யர்கள் பெயரப்பட்டிருக்க. அது எதுக்குன்னா 11 ஆதித்யர்கள், 12 ருத்ரர்கள், 8 வசுக்கள், 2 அஸ்வினி தேவர்கள் சேர்ந்து 33 கோடி தேவர்கள் ஆறுது. அந்த தேவர்கள் எல்லாம் முருகப்பெருமானுடைய திருவடியை வணங்குகிறார்கள். அந்த தேவர்கள் அத்தனை பேருக்கும் அவர்களுக்கே வாழ்க்கையிலே ஒளியை கொடுக்கக்கூடிய, அவர்களுடைய துன்பத்தை தீர்க்கக்கூடிய சூரியனாக முருகப்பெருமான் இருந்ததுனால இந்த பாடல் கடைசியில சுரபாஸ்கரனே அப்படிங்கிற வார்த்தையை உபயோகிக்கிறார். சுரர்னா தேவர்களுக்கு பாஸ்கரன், நமக்கு பாஸ்கரன் இந்த ஆதித்யன். ஆனா தேவர்களுக்கு பாஸ்கரனா முருகப்பெருமான், பாஸ்கரன்னா சூரியன். சூரியனுடைய 11 பேர்ல பாஸ்கராயனம, பில்வலியாயனம, வராரோகாயனம, அசஸ்வினியனம அப்படின்னு சூரியனுக்கு 11 முக்கியமான பெயர்கள பாஸ்கரன் என்பது முக்கியமான பெயர். அந்த பாஸ்கரன் யாரு? சுரர்களுக்கே பாஸ்கரன் சுப்பிரமணிய சுவாமி அப்படின்னா நமக்கெல்லாம் கேட்க வேணும். ஆகையினாலே அப்படிப்பட்ட சுப்பிரமணிய என்ன பண்ணினார் ஒரு விஷயம்னு கேட்டாக்கா ஆச்சரியப்பட்டு போயிடுவோம். யாருமே ஆம்பளையாகட்டும் பொம்பளையாகட்டும் முருகப்பெருமானை வணங்கினா என்ன கிடைக்கும்னா எல்லா சிரேயசும் கிடைக்கும், மரண பிரமாதம் இல்லாமல் இருக்கும். மட்டுமல்லாமல் மங்கையர்கள் எல்லாருக்கும் இவன் நல்லா இருந்தா அவங்க சுமங்கலியா இருப்பாங்களா இல்லையா? ஆகையினாலே புருஷனும் நல்லா இருப்பான், பொண்டாட்டி நல்லா இருப்பா. சுமங்கலிகளா இருக்கிறதுக்கு இந்த பாடலை பாடணும். எந்த கஷ்டம் வந்தாலும் புருஷன் படுக்கையில இருந்தா கூட இந்த கந்தர் அலங்காரத்தை பாடினவாளுக்கு மங்கல்ய பிச்சை கிடைக்கும். பெரியவர்கள் எல்லாம் இந்த பாடலுடைய சக்தியை புரிஞ்சு கொண்டு அதை அந்த தருவாயில பாடுவார்கள். முருகப்பெருமானுடைய சக்தி, முருகப்பெருமானை கந்தா என்று நன்கு அறைகின்ற சக்தி நமக்கு கிடைக்கணுமான என்னன்னைக்கும் முருகனை பாடணும். மரண பிரமாதம் நமக்கு இங்கு இல்லை, இல்லையாம். என்றும் வாய்த்த துணை, என்னைக்கு நமக்கு வாய்த்த துணை கிரண கிலாபி. கிரணம்னு ஒரே வார்த்தையை சொல்லி கலாபியும் வேலும், வேலுக்கு மயிலுக்கும் கிரணம் உண்டு, கிரணம் உள்ள மயில், வேலுக்கும் கிரணம் உண்டு. கிரணம் கதிர்கள், வேலுக்கும் கதிர் உண்டு. முருகன் கதிர்வேல் கையில வச்சுட்டு இருக்கார் உண்டே. கிங்கிணி முகுல சரண பிரதாபம். இந்த கிங்கிணி முகுல சரண பிரதாபம் முருகனுடையது. சரணம் அப்படின்னா திருவடிகள். முருகனுடைய திருவடிகளுடைய பிரதாபம் என்ன அப்படின்னு கேட்டா, நம்ம எல்லாம் துன்பப்படுத்துகின்ற சூரர்களை வதைத்து தேவர்களை எல்லாம் சிறையிலே அடைத்து வைத்திருந்த சூரபத்மனிடத்தில் இருந்து சூரபத்மாதிகளை கொன்று முருகப்பெருமான் தேவர்களை எல்லாம் காப்பாத்தி தேவேந்திரனை காப்பாத்தி தேவேந்திரனுடைய மனைவியாகிய சசிதேவி என்கின்ற இந்திராணியுடைய மங்கல்ய பாக்கியத்தை கொடுத்து, மங்கல்ய பாக்கியத்தை கொடுத்து தந்து ரட்சாபரணம் அவர்களுக்கு ரட்சை செய்த கிருபாகரன். எப்பவுமே சிவபெருமான் கிருபாகரன். அந்த கிருபாகரனுடைய முருகப்பெருமான் பிள்ளை, அவனும் கிருபாகரன், கிருபையே வடிவா இருக்கக்கூடியவன் கிருபாகரன். ஞானாகரன், ஞானத்தினுடைய ரூபமே முருகப்பெருமான் சொல்லுவாங்க. விநாயகரை ஓம்கார பொருள்பாங்க. விநாயகர் ஓம்கார ஞானத்தின் ரூபம், முருகப்பெருமான் ஞானத்தின் ரூபம். ஆகையினாலே சிவபெருமான், முருகப்பெருமான், விநாயகர், அம்பிகை எல்லாருமே ஞானஸ்வரூபமாக இருப்பதினாலே ஞான ஆக்கரன். ஆக்கரன்னா அந்த வடிவம், ஆக்கரம்னா வடிவம், ஞான ஆக்கரம், ஞான வடிவம். சூரபாஸ்கரன், சுரர்களுக்கெல்லாம் தேவர்களுக்கெல்லாம் பாஸ்கரனாக சூரியனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஏன்னு சொல்றாங்க? சூரியனை ஏன் கொடுத்திருக்காரு அப்படின்னு கேட்டா, காலப்பிரமாணம் சூரியன் தான். சத்தியமா இருந்து என்னன்னைக்கும் வந்து எல்லாருக்கும் காட்சி கொடுத்து காசின் இருளை நீக்கி கதிரொளி ஆகி என்றும் பூஷணை உலகோ போற்றும் புசிப்படு சுகத்தை நல்கும் வாகி ஏழு உடைய தேர்மேல் மாக்கிரி வலமாக வந்த தேசிகா என்னை ரட்சிப்பாய் செங்கதிர்வனை போற்றி போற்றின்னு சொல்லுவாங்க. அப்படி செங்கதிரா இருக்கக்கூடிய சூரிய பகவான் அங்கே யாரு? முருகப்பெருமானே சூரியனா இருந்து கோடி சூரிய பிரகாசம், 1000 கோடி சூரியர்கள், சத கோடி சூரியர்கள் உதயம் என அதிக வித கலபகக மயிலி மிசை உகமுடிவில் இருள் அகல ஒரு ஜோதி வீசுவதும் அருணகிரிநாதர் ரொம்ப பிரமாதமா பாடியிருக்கிறார் அவருடைய முருகப்பெருமானுடைய திருவடி தீட்சையை. அங்கே அப்படி கிரணமாகிய சூரிய கிரணம் வருகின்ற மயிலுக்கு கிரணம் வருகின்றது, சூரியனுக்கு வேலுக்கு கிரணம் வருகின்றது, முருகப்பெருமானுடைய கிங்கிணி முகுல சரண பிரதாபத்துக்கு கிரணம் ஏற்படுகிறது, சுரர்கள் அத்தனை பேருக்கும் கிரணம் ஏற்படுகிறது. கிரணம்னா ஒளி, இருளை அகற்றி துன்பத்தை அகற்றி முருகப்பெருமானுடைய ஒளி பிரபாவம் நம்ம மேல விழுகின்றது. அதனால நோயில் கிடவாமல், நொந்து மனம் வாடாமல், பாயிலில் கிடவாமல், பாவியின் ஆவியை ஓர் நொடிக்குள் உன் பேரூரா உன் சீரடி கீழ் வைப்பாய் தெரிந்தேன்னு வேண்டிக்கிறாங்க. முருகப்பெருமானே, எனக்கு நோய் வரக்கூடாது, நொந்து என் மனம் வாடக்கூடாது, நான் என்னைக்கும் பாயில போய் படுக்க கூடாது, பாவியின் ஆவியை என்ன மரண பிரமாதம் கொடுக்காம ஓர் நொடியில் உன் பேரூரா உன் சீரடிக்கு வைப்பாய் தெரிந்தேன், உன் திருவடியில வைக்கணும் சரண பிரதாபம் அப்படின்னு சொன்னாங்க. சரணம் அப்படின்னா கிங்கிணியும் கூட அது மணி அடிக்கிறது. என்ன மணினா அசுரர்களுக்கு பயக்கம் கொடுக்கக்கூடிய மணியாகி இருக்கிறது. அவர்கள் இறக்கும் தருவாயில் ஒப்பாரி வைக்கிறதா முருகன் காலில் இருக்கிற சதங்கை மணி. நமக்கெல்லாம் அந்த மணி சரவண பவா சரவண பவான்னு மந்திரம் உபதேசம் பண்றதா முருகனுடைய காலில இருக்கிற சதங்கை மணி. அந்த இருத்தா சரணம் என்றென்றைக்கு நமக்கு வர வேண்டும் என்று அந்த சரண பிரபாவம் என்னன்னு கேட்டா, நம்மளை காப்பாத்துறது சாதாரண விஷயம், மனுஷன்தான். தேவர்களை காப்பாத்துறான் முருகப்பெருமான் அப்படின்னு பார்த்தா நம்மளை காப்பாற்றக்கூடிய தேவர்களுக்கு சோறு போடுறாயா முருகப்பெருமான் அப்படின்னா அந்த முருகப்பெருமானுடைய சரண பிரதாபத்தை யாரு சொல்ல முடியும்? அந்த திருவடியினுடைய தீட்சையை, திருவனுடைய பிரபாவத்தை அருணகிரிநாதர் போல சொல்லறதுக்கு இனிமே ஒரு வாழ் கிடைப்பாளா அப்படின்னு தாயுமானவர் சொல்றாரு. இனிமே உன்னை போல ஒரு அருணகிரி போல் முருகனை பாட ஒருவர் கிடைப்பாரா அப்படின்னு அருணகிரிநாதரே தன் தாயுமானவரே நெகிழ்ந்து வர்றார். அந்த அளவுக்கு அருணகிரிநாதருடைய பெருமை, முருகப்பெருமானுடைய திருவடி தீட்சை தனக்கு தலையில கிடைச்ச பாக்கியத்தை இந்த பாடல்ல தேவர்களுக்கு தலையில சூரியனாக முருகப்பெருமான் இருக்கான் அப்படின்னு சொன்னா இதை விட பிரமாணம் ஏதாவது உண்டா? நமக்கு இந்த மாதிரி எடுத்து விளக்கமா முருகப்பெருமானுடைய அனுகிரகத்தை அருணகிரிநாதர் தவிர வேற யாராலாவது சொல்ல முடியுமா? அந்த பாக்கியத்தை நடத்திட்டு கொடுத்திருக்கிற ரத்தனத்தை தங்கத்திலே பூட்டி நம்ம தலையில வச்சுக்கணும், கிரீடமாக அலங்காரமாக இருக்கக்கூடிய இந்த பாடலை. அதுக்காகத்தான் இதெல்லாம் அலங்காரம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால மறுபடியும் பார்க்கலாம். மரண பிரமாதம் நமக்கு இல்லையாம், என்றும் வாய்த்த துணை கிரணக்கிலாபியும் வேலும் உண்டே கிங்கினி முகுல சரணப்பிரதாப சசிதேவி மாங்கல்யதந்து ரட்சாபரண கிருபாகர ஞான சுர பாஸ்கரனே. மங்கல்யம் தான் போட்டிருக்கா, மாங்கல்யம் போடல. மாங்கல்யம்னா அது வஸ்து, மங்கல்யம்னா சுமங்கலித்துவம், என்னன்னைக்கு வாழக்கூடிய சுமங்கலித்துவம். புருஷன் வாழ்ந்தா பொம்பளை மங்கலியா இருப்பா, சுமங்கலி அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த சுமங்கலியா வாழ்வதற்கு அமைத்து கொடுக்கக்கூடிய பாடல் இந்த பாடல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
மரண பிரமாதம் நமக்கு இல்லையாம் என்றும் வாய்த்த துணை கிரண கலாபியும் வேலும் உண்டே கிண்கிணி முகுள சரணப்பிரதாப சசிதேவி மாங்கல்ய தந்து ரக்ஷாபரண கிருபாகர ஞானாகர சுரபாஸ்கரனே. மரண பிரமாதம் நமக்கு இல்லையாம் என்றும் வாய்த்த துணை கிரணக்கலாபியும் வேலும் உண்டே கிண்கிணி முகுள சரணப்பிரதாப சசிதேவி மாங்கல்ய தந்து ரட்சாபரண கிருபாகர ஞானாகர சுரபாஸ்கரனே. இறப்பு என்னும் அபாயம் தேவரீரின் அடியார்களாகிய எங்களுக்கு இல்லை. காரணம், எந்த நாளும் வாய்த்த துணையாக ஒளிபடைத்த மயிலும் வேலும் எங்களுக்கு உள்ளன. கிண்கிணிகள் ஒலிக்கும்படியான தேவரீர் திருவடிகளை உடைய வீரரே, இந்திரனின் துணைவியான சசிதேவியின் மங்கள நாணினை காப்பாற்றியவரே, கருணைக்கு உறைவிடமானவரே, அறிவு வடிவானவரே, தேவசூரியனே.